உங்கள் ஃபோன் வழுக்குது. இல்லை இல்லை, போங்க போங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் விநாயகர் வச்சு கும்பிட்டோம். கும்பிட்டு இன்றைக்கி மூணாவது நாள் கரைக்கு வந்திருக்கோம் புதுக்குளத்துக்கு. எல்லாரும் இங்கே தான் கரைப்பாங்க. மூணாவது நாளும் கரைப்பாங்க, அஞ்சாவது நாளும் கரைப்பாங்க. எவ்வளோ பெரிய குளம் பாருங்க.
ம்.
அப்பா, நான் நேற்று கோயிலில் கேட்டேன், அந்த முன்னாடி உட்காந்துருக்காங்க யாருன்னு.
ஏதாவது யோசி. எங்கண்ணாக்குள்ள
அந்த பிள்ளையார்.
அவ்வளோதான். அவருக்கு ஓய்வு. அவர் பார்த்துக்கிறாரு. நாளைக்கு அங்கே வர போவோம். அது வேற போய் போட்டு அமுக்குவாங்க ஏறி போட்டு. இல்லை, எங்களுது வியாழக்கிழமை தான் வரும். அங்கே நாக்கடை வீதியில் இருக்குல்ல அது.
போங்க
நாளைக்காப்பா?
நம்ம இதெல்லாம் இன்னைக்கு வந்துடும் எல்லாம், மற்ற எல்லாமே. இது ஒன்று மட்டும்தான் வியாழக்கிழமை. அங்கே எல்லாம் ட்ரம்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காரு ரோட்டு மேலே உள்ளது.
ஆ வரேன்.
பறிச்ச ஆரம்பிச்சிருச்சுப்பா.
லிங்கி லிங்கி.
ஆமாப்பா, இன்னைக்கு எங்களுக்கு 5 பரீட்சை தான், 3 பரீட்சை கிடையாது.
ஏன் லீவ் விட்டாங்களா?
லீவெல்லாம் கிடையாது, ஆனால் 5 பரீட்சை தான்.
நீ படுத்துற பாடி இருக்கிறது.
அப்பா, அன்னைக்கு தான் கேட்டேன் பிள்ளையார் வீட்டில் அந்த முன்னாடி உட்காந்துருக்காங்களா யாருன்னு. அப்பா, நான் இதை பிடிச்சிக்கிறேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
பிடிக்கலாம், அந்த பூவை பிடி.
ம் இது
பார்த்து மெதுவா மேலே.
வித்யா பாட்டு பாடு ஏதாவது. பிள்ளையார்
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த
நாய் கொடை தான் தெரியுது. எங்க அவரு? இல்ல, மிதந்து போகாம போயிட்டாரு.
முக்கியம் களிமண்ணா இருக்கிறது எப்படி
நைட்டு வந்து உடைக்கையில மிதந்து பாரு, மிதந்துக்கிட்டே இருப்பாரு.
இந்தா
இது கலையில இது களிமண்.
லிங்கி
அப்பா அப்பா
வேண்டாமா?
அம்மா, நான் கரைக்கட்டா?
பெரியவங்க தான் செய்யும்.
ஏன் கரைக்கலாம்?
பிள்ளையார் வீட்டு தோடாப்பா அது. பிள்ளையார் வீட்டு தோடா
அம்மா, எங்க போற?
வச்சுக்க.
தங்கம்மா தங்கம்மா தங்கம்மாமா
கொடைய கொடு, கொடைய நீ வச்சுக்கிட்ட.
அவருக்குள்ள கூட அவர்கிட்ட கொடுத்து
அம்மா அம்மா
தங்கமாங்கிறான். இல்லை அங்கே லப்பர் சும்மா அதுக்கு பின்னாடி சொல்லுவீங்க.
இது எப்படிப்பா வச்சிங்க? ம்.
அம்மா அம்மா தங்கம்மாமா.
என்ன? ம் தங்கம்லாம் இல்லை அதில் போடு. ஸ்பூன் இருக்கும் பாருங்க.
இந்த படுதண்ணி
அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம்.
நைட்டு 9 மணி ஆகும் அந்த பிள்ளையார். ஆமா
ஸ்பூனு ஸ்பூனு
சார் சார் துவைக்க வைக்கிறார் பொடி வச்சு.
திலகரத்திட்டல தானே? அதான்.
ம், இதில் உள்ள வைங்க.
மெதுவாக மெதுவாக பண்ணுங்க. மூடி வைங்க, மூடி வைங்க.
வேறு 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 மூடலை.
அந்த கவருக்குள்ளே வச்சுட்டு இருந்தீங்களா?
ஆ, மூடி வைங்க.
அருகம்புல
மூட வேண்டாம்பா.
ஸ்பூன் எடுத்துட்டு கொட்டிரும்.
கவரை விடக்கூடாதா?
ம், பொறுமையாக பண்ணுங்க. இது அவசரம். பூ பூ போடுங்க.
வேறு வேறு வேறு.
ரப்பர் பேண்டு போட்டு கட்டி வச்சேன்.
இதுக்குள்ளே ஒரு லப்பர் இருந்துச்சே.
சரி, சும்மா வைங்க.
ம்,
தொப்பி போட்டாச்சு.
தொப்பி வச்ச பிள்ளையார் ஆகிட்டார். கூட பிடிச்ச பிள்ளையார், தொப்பி வச்ச பிள்ளையார் ஆகிட்டார். ஆ, எங்கடா பூவு?
அப்பா
நான் தான் சொல்லு.
உள்ள 4-5 பிள்ளையார் இருக்குப்பா.
இதெல்லாம் அவர் 1000 பிள்ளையார் இருப்பார். காலையிலேருந்து இறங்கிட்டு இருக்காரு.
ஏ, இங்கே வா, சாமி கும்பிட. மருதீசு
5 பிள்ளையார்.
ஆ, அதை பூவை கொடுங்க சாரு.
பைய குடிங்க. சாமி கும்பிட்ற கவனத்தில் இருக்கணும்.
இங்கேயே போட்டுக்கிறியாடா?
இந்தா.
சீ கருமம்.
நம்ம பண்ணிக்கலாம். மாலையாக போட்டுருவோம். இப்படி முறுக்குங்க. ஆ,
ஐயோ வீசுறாங்க.
ஸ்னேக் மாதிரி இது. அதான் நம்ம பிள்ளையாரு. இந்த பச்சை
ம்,
மாதிரி இருக்கு, கஷ்டம்.
என்ன அவரா?
தூக்கி போடக்கூடாது. இப்படி.
இது ஒன்று வச்சு ஒன்று வச்சுருந்து அடுத்த வருஷம் ஒன்று அந்த மாதிரி பண்ணணும்.
சூப்பரா இருக்கு.
இல்லை இல்லை, வீட்டில் உள்ள பிள்ளையார் ஒன்று வீட்டில் எப்பொழுதுமே வச்சுருப்பாங்க. அடுத்த வருஷம் புதுசாக வரவர் இருப்பார், பழசாக உள்ளவர் கிளம்பிடுவார்.
இங்கே கொண்டா.
ஆமாம், இது முறையாக பண்ணுறவங்க அந்த சீட்டு விட்ட ஆளுங்க தான் முறையாக பண்ணுவாங்க. சரி, சாமி கும்பிடுவாமா?
ஆ, வா மருதீசு,
ஏ வாடாடே.
ம், வா, முன்னாடி வா, முன்னாடி வந்து சாமி கும்பிடு.
இங்கிட்டு வா.
ம், தொட்டு கும்பிடுங்க.
அக்கா தீப்பெட்டி
இங்க வர மடிச்சுக்கோ. நீ இந்த இது வரையும் மட. இங்க வா, நான் சொல்றேன். இங்க வா, நிறைய.
பிள்ளைகளுக்கு
இந்தாடி.
மெதுவா நீ என்னைட்டு வாடி அப்பாட்டா.
ஓலியா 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 ஓலியா
சொல்லுங்கடா. ஹோலி ஹோலியா. பத்திரமா பிடிச்சிக்கோ.
ஓலியா ஓலியா ஓலியா
ஹோலியா. சத்தமாக சொல்லுங்க.
ஓலியா ஓலியா ஓலியா
ஹோலியா ஹோலி.
இங்கே இருந்தியா? பெரிய விநாயகர் இறங்குறாரு.
ஓலியா.
இங்கே
ஓலியா.
கணபதி பாப்பா.
ஓலியா.
வாங்க. கணபதி பாப்பா.
ஓலியா.
கணபதி பாப்பா. ரெண்டு பேரும் பிடிடா டேய்.
ஓலியா.
ரெண்டு பேரும் சேர்த்து பிடிங்க. இப்படி நேராக இப்படி இங்கிட்டு பார்த்து. ஆ, கணபதி பாப்பா.
ஓலியா.
கணபதி பாப்பா.
ஓலியா.
மங்களமூர்த்தி.
ஓலியா.
கணபதி பாப்பா.
அங்க நல்லா உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. பயப்படாம போட, அப்பா இருக்காங்களே. சேர்ந்தாப்புல விடுங்க.
ரைட் ரைட், வா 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 வா, மெதுவா வா, மெதுவா வா.
இந்த பையன்.